நடிகர் அஜித்குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதற்கிடையே விருது பெற்ற பிறகு ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டியளித்த அஜித் பல முக்கிய கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. தல பட்டம் வேண்டாம் என சொன்னது முதல் தன்னுடைய மனைவி ஷாலினியின் தியாகம் வரை பல விஷயங்களை குறித்து இவர் பேசியிருக்கிறாரு. கலைத்துறையில சாதித்ததற்காக அஜித்குமாருக்கு மத்திய அரசு இந்த விருதை வழங்கினாங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விருதை அஜித்குமாருக்கு வழங்கினாங்க. ஸோ ajith kumar பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, என்னால இதை நம்பவே முடியல, எனக்கு இந்த விருது வழங்க போறாங்கன்ட்டு சொன்ன உடனே மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லாம போயிடுச்சு. சரியான பாதையிலேயே பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதையே இது போன்ற விருதுகள் காட்டுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இன்னும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவனாகவே உணர்கிறேன். இங்கே இருந்து இதை அனுபவிப்பது அசாதாரணமா இருக்குது. என்னுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாம இருக்குது. என்னுடைய குடும்பத்துக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீங்களும் தொடர்ந்து இப்படியே பயணித்து போனீங்கன்னா கண்டிப்பா சரியான பாதையில செல்றதுக்கு ஒரு நாள் நல்ல பலன் கிடைக்கும் சொல்லியிருக்கிறாரு. நான் என்னோட வேலையில கவனம் செலுத்திட்டு இருக்கேன். என்னோட வேலை எனக்கு பிடிச்சது, அதனாலதான் இத்தனை வருஷம் இதை நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தலை உள்ளிட்ட பட்ட பெயர்கள் குறித்து அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு இது போல பட்டங்கள்லாம் நம்பிக்கை இல்லை, என்ன அஜித் இல்லை ஏகேன்னு சொல்லி கூப்பிடுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் ஒரு நடிகன், மற்ற வேலைகளை போல இதுவும் ஒரு வேலை. என் வேலைக்கு நான் சம்பளம் வாங்குறேன். எனது வேலையால புகழும் செல்வமும் எனக்கு கிடைக்குது. எனக்கு என் வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனாலதான் கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளா இதை நான் தொடர்ந்து பண்ணிட்டு வரேன். நான் என் வாழ்க்கையை முடிந்தவரை எளிமையா வைத்திருக்க முயற்சி பண்றேன். அளவுக்கு அதிகமா யோசிக்க மாட்டேன். ஒரே நேரத்துல அதிக வேலையும் செய்ய மாட்டேன். இதனால எனக்கு இதர விஷயங்களை கவனம் செலுத்த முடியுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கூடவே தன்னுடைய மனைவி ஷாலினி பற்றியும் பேசியிருக்கிறாரு அஜித். நான் ஏதோ பொலிட்டிக்கலி கரெக்டா என்னை காட்டிக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்லல. என்னன்னு கேட்டா, என்னுடைய மனைவி ஷாலினிக்கு நான் நன்றி சொல்ல விரும்புறேன். அவங்களுடைய பங்களிப்பு என்னோட வாழ்க்கையில முக்கியமானது. திருமணத்துக்கு முன்பாகவே ஷாலினி ரொம்ப பிரபலமானதா இருந்தாங்க. ரசிகர்களால் ரொம்ப நேசிக்கப்படக்கூடிய நபரா தான் இருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு எனக்காக சினிமாவை விட்டுட்டு என்னுடைய பயணத்துல ஒவ்வொரு அடியிலும் உறுதுணையா இருக்கிறாங்க. ஒரு சில முறை என்னுடைய முடிவுகள் தவறான போதும் கூட மனம் தளராமல் உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. எனது சாதனைகள்ல முழு பாராட்டுகளும் ஷாலினிக்கு தான் இருக்கு அப்படின்ட்டு ajith kumar தன்னுடைய மனைவியை பத்தி இந்த அளவுக்கு பெருமையா சொல்லியிருக்கிறாரு. பாருங்களேன், இன்னைக்கு புகழுன்ற உச்சியில இருந்தா கூட அதை பெருசா நினைச்சுக்காம தாழ்மையா எப்படி நன்றி சொல்லியிருக்கிறாரு பாருங்க. எல்லாருக்கும் எல்லார் மத்தியிலும் தன்னுடைய மனைவி எந்த அளவுக்கு பெருமையா பேசியிருக்கிறாரு பாருங்களேன். அதனாலதாங்க முயற்சி திருவினையாக்கும்.